தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உளவுத்துறை அறிக்கை சீமான் உற்சாகம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏழு கட்டமாக இந்திய பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. தமிழகத்தில் முதல் கட்டத்திலேயே நடைபெற்று முடிந்துவிட்டது. வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் நான்காம் தேதி நடைபெறுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு பாரதிய ஜ ஜனதா கட்சியின் கைப்பாவையான தேர்தல் ஆணையம் அநேக இடைஞ்சல்கள் கொடுத்தது. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாய சின்னத்தை முடக்கிவிட்டது. விவசாய சின்னத்தை முடக்கியதற்கு காரணம், நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய வாக்குகள் அனைத்தும் சிதறி சிதறி போக வேண்டும் என்பதற்காக சிதறி போக வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி இந்த சூழ்ச்சியை மேற்கொண்டது. திமுகவும் நாம் தமிழர் கட்சிக்கு அநேக இடைஞ்சல்கள் கொடுத்தது. தேர்தல் பிரச்சாரத்திலே நாம் தமிழர் கட்சிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யும் பொழுது பிரச்சனை, கொடி கட்டும் போது பிரச்சனை, பிரச்சாரத்துக்கு செல்லும் பொழுது பிரச்சனை, தொண்டர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது பிரச்சனை, வாக்குச்சாவடிகளில் பிரச்சனை, அநேக பிரச்சனைகளை திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்தன. நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதிகளிலும் களமிறங்கியுள்ளது. தன்னுடைய வேட்பாளர்களை அறிவித்து களமிறங்கியுள்ளது. கடந்த முறை ஏழு சதவீத வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி இந்த முறை அதிக வாக்குகளை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான விவசாயி சின்னத்தை பிடுங்கப்பட்டது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம் வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பு நிலவியது. நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் நாட்கள் குறைவாக இருந்ததால் தேர்தல் ஆணையம் வழங்கிய அந்த மைக் சின்னத்தை, ஒலிவாங்கி சின்னத்தை வாங்கி ஒரே நாளில் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது நாம் தமிழர் கட்சி. களத்தில் பிரச்சாரம் செய்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி கடந்த முறை பெற்ற வாக்குகளை விட இந்த முறை குறைவாக பெறும் என்றே கருத்து கணிப்புகள் தெரிவித்தன. ஆனால் உளவுத்துறை வழங்கிய கருத்து கணிப்பால் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆடிப்போயுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிர்ச்சி அடைந்துள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், கடைசி நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் மறைமுகமாக நாம் தமிழர் கட்சியை அவர் ஆரம்பித்தார், ஆதரித்தார். மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று மறைமுகமாக ஆதரித்தார். இதனால் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பது லட்ச வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் நடைபெற்று முடிந்த அந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பதினைந்து முதல் பதினைந்து சதவீதம் முதல் இருபது சதவீத வாக்குகளை பெறும் என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்துள்ளது. நாம் தமிழர் கட்சி மொத்தமாக பதினைந்து முதல் இருபது சதவீத வாக்குகளை பெறும் என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்துள்ளது. ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறும் என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்துள்ளது. ஒவ்வொரு தொகுதியிலும் இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெறும் என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதுபோக டெல்டா மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ஆகிய தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே உளவுத்துறை அறிக்கையால் செந்தமிழன் சீமான் அவர்கள் உற்சாகம் அடைந்துள்ளார்கள். நாம் தமிழர் கட்சி உற்சாகம் அடைந்துள்ளது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறட்டும். நாம் தமிழர் கட்சி எத்தனை சதவீத வாக்குகளை பெறும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.